இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம பாட்லி டிசைன் யூஸ் பண்ணி பைப்பிங் வச்சு, thread piping வச்சு அதுக்கப்புறமா பாட்லி டிசைன் எப்படி யூஸ் வைக்கலாம், அதுவும் பின்னாடி பிசுறு எதுவும் தெரியாமல் வைக்கிறத பற்றியான வீடியோ தான் இது. எல்லோரும் கவனமாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி நான் சொல்லித்தரேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் ஒரு கிராஸ் பீஸ், ஒரு ஸ்கேல் அளவுக்கு கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். கை பகுதின்றதுனால நம்ம இதுக்கு நேர் பீஸும் யூஸ் பண்ணலாம், தப்பில்லை. கழுத்து பகுதியாக இருந்தால் கண்டிப்பாக கிராஸ் பீஸ் தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் இங்கே சிங்கிள் கைடு போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது டபுள் கைடு இல்லை, சிங்கிள் கைடு போட்டிருக்கேன். இந்த ரெண்டையும் நீங்கள் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்தது பைப்பிங் எடுத்துக்கோங்க, thread piping எடுத்துக்கோங்க. எடுத்து இங்கே வச்சுட்டு கரெக்டாக கொஞ்சமாக பாருங்க, இப்படி லைட்டாக மடித்து இந்த நூலை உள்ளே கொடுத்துட்டே நம்மளே thread piping, இது ரெடிமேடில் நிறைய கிடைக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கைடு வந்து எந்த பக்கம் போடுறீங்களோ இந்த பக்கமாக த்ரெட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கைடு வந்து இந்த பக்கமாக இருக்குது, நான் த்ரெட்டு இந்த பக்கம் இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கேன். இந்த கைடு இந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் இந்த ரைட் சைடும் இருக்கிற மாதிரி இருக்கும், லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி ரெண்டு கைடு இருக்கும். நீங்கள் எதை போடுறீங்களோ இந்த கைடு இங்கே இருந்தால் பைப்பிங் வந்து இங்கே இருக்கணும், அந்த மாதிரி வச்சு தைங்க. அப்போ தான் இது கரெக்டாக வரும். அப்படியே டைட்டாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த த்ரெட்டை உள்ளே வச்சு அப்படியே மடக்கி கொடுத்துக்கிட்டே கரெக்டாக ஒரு கால் இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து கொடுத்துட்டே வாங்க ஃபுல்லாக. இது கைக்கான பைப்பிங். சேம் இதே மெத்தடில் கழுத்துக்கும் நீங்கள் பண்ணலாம். நான் கையில் மட்டும் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது கைப்பகுதியை எடுத்துக்கலாம்.
கைப்பகுதி எடுத்துட்டு அதில் மேலே இப்படி வைங்க. நான் இது வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்து தான் அளவெடுத்து வெட்டியிருக்கேன். இது நூல் நூலாக வருன்றதுனால அதனால் இந்த பகுதி வரைக்கும் எனக்கு ப்ளவுஸில் இருந்தால் போதும். அதனால் நான் இங்கே வச்சு தைக்கிறேன். நீங்கள் கரெக்டாக அளவெடுத்திருந்தால் கீழே இருந்து வச்சு தைங்க. இதில் கரபாகம் இருக்கிறதுனால நான் இங்கேருந்து வச்சு தைக்கிறேன். அதே மாதிரி இந்த கைடுக்கு இந்த பக்கமாக இது இந்த பைப்பிங் நூல் இருக்கிற மாதிரி வச்சு தைச்சிட்டு வாங்க. அப்படியே ஸ்ட்ரைட் தையல் கரெக்டாக நேராக இருக்கணும். இப்போ இதை நம்ம வச்சு தைச்சாச்சு. அடுத்தது பாட்லி டிசைன்ஸை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உங்களோடது கை அளவு எவ்வளவு அப்படின்றத ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. பதினாலு இன்ச் இந்த கையினோட சுற்றளவு நான் பதினாலு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். இதிலிருந்து இது வரைக்கும் நமக்கு டிசைன்ஸ் வேணும், சரிங்களா? நம்ம கரெக்டாக ஒவ்வொரு இன்ச்சு கேப்பில் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி முதல்ல பென்சிலில் மார்க் பண்ணிக்கோங்க. அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. ஓகேவா? இந்த மாதிரி பென்சிலில் கரெக்டாக ஈவனாக மார்க் பண்ணிக்கிங்க. இந்த லாஸ்ட் இதுக்கு நீங்கள் வைக்க வேண்டாம், அது தையல் அடிக்கக்கூடிய இடம், அதனால் அங்கே வைக்க வேண்டாம். வேறு இடத்துலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்க, இதை பிடிக்கிறதுக்காக இந்த குண்டூசி நம்ம வச்சுருக்கிறோம் இல்லையா பின்னு, இதை எடுத்துக்கோங்க ஒன்று. இதை எடுத்து இதில் குத்திக்கோங்க. நம்ம இப்போ பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வச்சு இப்படி தைச்சிட்டு வந்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக தைக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டம், இப்படி இந்த இடத்துல பிடிக்கிறது கஷ்டம். அதுக்காக நான் இந்த மெத்தட் சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், இந்த பைப்பிங்க்கு தலைப்பகுதி வெளியில் வரணும். தெரியுதா உங்களுக்கு? தலைப்பகுதி வெளியில் வரணும், இந்த பகுதி உள்ளே இருக்கணும். கரெக்டாக இந்த தலைக்கு உள்ளேயே தையல் வர மாதிரி, இந்த தலை மேலேயே தையல் வர மாதிரி கொண்டுட்டு வாங்க. இந்த இடத்த பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பிடிக்க முடியாதுன்னு சொன்னேன் இல்லையா, குண்டூசி வச்சு நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ அதே மாதிரி எல்லா ப பாட்லி டிசைனையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஒன்றொன்னா வச்சு தைச்சிட்டு வாங்க. கையிலேயே பிடிக்க முடியும்னு சொல்கிறவங்க இது மாதிரி கையிலையும் பிடிச்சிக்கோங்க. இல்லை குண்டூசி வச்சு அசையாமல் அந்த இடத்த விட்டு நகராமல் இருக்கணும்னா அந்த மாதிரியும் பண்ணிக்கோங்க. கரெக்டான கேப்பில் கரெக்டான இடத்துல அப்படியே தையல் கொடுத்துட்டே வாங்க.
நிறுத்தி தேய்ங்க, அவசரப்பட வேண்டாம். அந்த இடத்துல இந்த மாதிரி இதெல்லாம் தைக்கும்போது பாட்லி டிசைன் எப்படி பண்ணுறது அப்படின்றத தனியாக ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஈஸியாக அப்படியே பூ கட்டுற மாதிரியே ஈஸியாக செ செய்கிறதுக்கு நான் அதில் சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பாட்லி டிசைன் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ பால்ஸ் வேணுமோ அவ்வளோ பால்ஸ் கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். அந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணினீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ரொம்ப லேட் பண்ணிகிட்டு இருக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. ஒன்றொன்னா ஒன்றொன்னா ரொம்ப லேட் ஆகுமோ அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். சீக்கிரமாக நம்ம இது செஞ்சிடலாம். அதுக்கான மெத்தடு நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் அந்த வீடியோவை பாருங்கள். அதை பார்த்து இந்த பாட்லி டிசைன் எப்படி ஈஸியாக சீக்கிரமாக வைக்கிறது அப்படின்றத கண்டிப்பாக கற்றுக்கோங்க. சாதாரணமாக வெறும் பாட்லி டிசைன் மட்டும் வச்சு துணியை திருப்பி தைக்கிறது வந்து ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். ஆனால் பைப்பிங்கும் இருக்கணும், thread பைப்பிங்கும் இருக்கணும், அதுக்கப்புறமா பாட்லி டிசைனும் இருக்கணும். அப்படின்றது வந்து கொஞ்சம் நமக்கு அதிகப்படியான வேலை தான். அதுவும் பிசுறு எதுவும் வெளியில் அந்த நம்ம இந்த டிசைன் வச்சதுக்கான பி பிசுறும் வெளியில் தெரியக்கூடாது, பைப்பிங் வச்சதுக்கான பிசுறும் வெளியில் தெரியக்கூடாது. ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கணும். அப்படின்னா இந்த மெத்தடில் பண்ணினீங்கன்னு சொன்னால் பக்காவாக இருக்கும், பிசுரே வெளியில் தெரியாமல் இருக்கும். சரிங்களா? நம்ம இதுக்கு என்னென்ன வேலைகள் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஸ்டிச்சிங் சார்ஜஸ் நீங்கள் போட கற்றுக்கோங்க எல்லாத்துக்குமே. இப்போது நம்ம பாட்லி டிசைன் எல்லாத்தையும் வச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம லைனிங் கிளாத்தை வைக்க போகிறோம். இப்படி க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். வச்சுட்டு கரெக்டாக இந்த பாட்லி டிசைன் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொன்னால் நம்ம இதுலேயே தையல் வர மாதிரி இந்த லைனிங் கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இந்த இடத்துல கையிலேயே தடவி பார்த்து தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் எந்த இடத்துல பைப்பிங் இருக்குது அப்படின்றத. இப்படியே கையில் ஒரு டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்படி டச் பண்ணிக்கிட்டே அந்த தலைப்பகுதி கிட்ட வர மாதிரியே இப்படியே தையலை கொண்டு வாங்க. ஏன்னா நம்ம வச்சு க்ளோஸ் பண்ணிடுறதுனால நம்மளுக்கு தெரியாது. இப்படி இந்த கையில் இது பண்ணி டச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துலையே அப்படியே தையல் கொண்டு வாங்க.
இதே மாதிரி கொண்டு வந்துருங்க. இப்போ நம்ம இதைய திருப்பிக்கலாம். திருப்பிட்டு கரெக்டாக அதை நல்லா ஈவு விட்டு உள்ளே தள்ளிடுங்க. உள்ளே தள்ளிட்டிங்கன்னா மேலே நம்ம எப்பவும் போல் ஒரு படிமான தையல் போடலாம். இந்த ப்ளவுஸ் துணி தான் ரொம்ப சுருக்கு சுருக்காக இருக்குது. லைனிங் கிளாத்து நல்லா இருக்குது. சில ப்ளவுசஸ் வந்து இந்த ஜரிகை வர்ற இடங்கள்ல இப்படி தான் சுருக்கு சுருக்காக இருக்கும். நீங்கள் பார்த்து கரெக்டாக தைங்க. இப்போ வந்து நான் இந்த பக்கம் திருப்பி தைக்கிறேன். ஏன்னா கைடு இப்படி இருக்குது, இந்த பகுதி இங்கே இருக்குது, அதனால் இப்படி திருப்பி தைக்கிறேன். கவனிச்சுக்கோங்க. இந்த தையல் நமக்கு இங்கே வரணும்னா நம்ம இப்படி திருப்பி தைச்சாதான் கரெக்டாக இருக்கும். அப்படியே நான் அந்த ஓரத்தில் படிமான தையலை போட்டுட்டு வரேன். நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இந்த டிசைன்ஸ் வந்து என்னானாலும் வெளியில் வராது, ஒன்றும் பண்ணாது, க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இந்த மாதிரி ஒரு தையலை மேலே நம்ம கொடுத்துட்டோன்னு சொன்னால் அழகாக நமக்கு பிடிச்சிக்கும். நமக்கு இதுக்கு மேலே இன்னொரு தையலும் நம்ம போட்டுருவோம். ஏன்னா நமக்கு இங்கே வரைக்கும் பிசுறுகள் இருக்குது இல்லைங்களா, அதுவும் சேர்ந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம இன்னொரு தையல் போட்டுட்டோம்னு சொன்னால், இல்லை வேண்டாம் கையில் எனக்கு ரெண்டு தையல் வேண்டாம் ஒரு தையல் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரே தையலோடு நிறுத்திக்கலாம். சுருக்கு சுருக்காக வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம பாட்லி டிசைன் வச்சு கம் பைப்பிங்கோடு வச்சு தைச்சிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் எல்லாம் உள்ளே போயிடுச்சு. நல்லா நீட்டாக இருக்கும். கையிலோட பிசுறும் வெளியில் தெரியாமல் நீட்டாக இருக்கும். நல்லா இருக்கா இந்த வீடியோ? எப்படி இருக்குது இந்த பாட்லி டிசைன்? உங்களுக்கு ஈஸியாக தைச்சு த பழகுற மாதிரி இருந்துச்சா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்களும் இதே மாதிரி தைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஈஸி தான். இந்த பாட்லி எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் அது ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக அதில் போய் பாருங்கள். ஈஸியாக பூ கட்டுற மாதிரி ஒரே லைனாக ஈஸியாக கட்டுற மாதிரி அதை நான் சொல்லி தந்திருக்கேன். நீங்கள் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை பண்ணீங்கன்னு சொன்னால் பக்காவாக நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். எந்த ஒரு டிசைன் செய்கிறதுக்குமே யாருமே பயப்படாதீங்க. எல்லாத்துக்குமான மெத்தடு மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா எல்லா டிசைனுமே ஈஸி தான். நம்மளால் முடியாததுன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்மளால் முடியும். தையல் மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னு சொன்னால் எல்லாமே முடியும். ஓகேவா? Thank you friends. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.